வணக்கம், நான் உங்கள் மஹிந்தினி. இருபத்து ஆறு முதல் முப்பது வயசுக்கு அப்புறம் நிறைய ஆண்கள் என்ன முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து பிளஸ் பெண்களையே அட்ராக்ட் ஆகுறாங்கன்னு கேள்வி வந்தா, காரணம் சிம்பிள் இல்ல, டீப் சைக்கலாஜிக்கல் ஷிஃப்ட்ஸ் தான். நம்பர் ஒன், அமைதியான நிச்சயமான உறவுக்கான ஈர்ப்பு. டுவெண்ட்டீஸ் டேட்டிங் என்றாலே டிராமா, கன்ஃபியூஷன், ஓவர் திங்கிங். இதையெல்லாம் பார்த்து களைத்த ஆண்களுக்கு கால்மாவும் கிளாரிட்டியாவும் பேசுற தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் பெண்கள் ஒரு சேஃப் ஸ்பேஸ் மாதிரி ஃபீல் ஆகுவாங்க. Number two, sexual confidence and experience. Thirty to forty five வயதில் ஒரு பெண்ணின் செக்ஷுவல் மெச்சூரிட்டி பீக்ல இருக்கும். அவங்களோட ஓப்பன்னஸ், கம்ஃபர்ட், கான்ஃபிடன்ஸ் ஒரு ஆணுக்கு ரியல் இன்டிமசி எப்படி இருக்கணும்னு நேரடியாக உணர வைக்கும். நம்பர் த்ரீ, ஈகோ மெச்சூர் ஆகிறது. டுவெண்ட்டீஸ்ல ஒரு பையனுக்கு ஈகோ ஃப்ராஜைலா இருக்கும். பட் லேட் டுவெண்ட்டீஸ்க்கு வந்ததும் அவனுக்கு டாமினன்ஸ் வேண்டாம். அவனோட வாழ்க்கையை என்ரிச் பண்ணும் ஈக்குவலான பார்ட்னர் தேவைப்படுவான். அதுதான் experienced women. Number four, dating fatigue, anxious avoidant drama, push pull, mixed signals. இதுல போர் ஆகுறவங்க செக்யூரா பேசுற முப்பத்தஞ்சு வயதுக்கு மேல் உள்ள பெண்களிடம் ஒரு டீப் பீஸ் ஃபீல் பண்ணுவாங்க. Number five, good girl versus fun girl split dissolve ஆகிறது. ஓல்டர் விமன் நர்ச்சரிங்காவும் செக்ஷுவலாவும் இருக்காங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கேட்டகரிஸையும் ஒன் பர்சன்லவே merge ஆகிடும். இதுல மென் உண்மையிலேயே செட்டில் ஆகுவாங்க. Number six, a subtle psychological completion. Self assurance வந்த ஆண்களுக்கு மெச்சூர் ஆன செல்ஃப் அஷூரன்ஸ் வந்த இடம் ஒரு நேச்சுரல் அட்ராக்ஷன் வரும். இது மாமி இஷ்யூக்கல்ல, ஒரு இன்னர் ஆர்க் கம்ப்ளீட் ஆகிற feeling. Number seven, status redefine ஆகிறது. டுவெண்ட்டீஸ்ல status youngest prettiest partner. Late டுவெண்ட்டீஸ்ல status வேணா என்னமனே எனக்கு சமமா இல்லது நந்தது அல்லது மேலான ஒரு பெண்ணோட இருக்கிறேன். அது டெப்த்தும் ரெஸ்பெக்டும் கொண்டு கொண்ட ஸ்டேட்டஸ். அது சுருக்கமா சொன்னா, இருபத்தி இரண்டுல அவன் என்ன கூலா காட்டுறவங்கள தேடுவான். இருபத்தி ஏழுல அவன் வந்து என்ன அலைவாவும் எல்லாம் கால்மாவும் செட்டில்டாவும் உணர வைக்கிறவங்கள தேடுவான். நவலிட்டியிலிருந்து எமோஷனல் ஸ்டபிலிட்டிக்கு வர்ற மாற்றம் தான் இதில் இதுல முக்கியம். வேற ஏதாவது சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் டிஎம் பண்ணுங்க.